கௌரவத்துக்காக பித்அத்தையும் அனாச்சாரங்களையும் சமூகத்திலே சொல்லி சொல்லி தனது உலக ஆசையை நிறைவேற்றுகின்றவர்கள் ஆலிம்கள் அல்ல. இமாம் ஹசனுல் பஸரி ரஹ்மத்துல்லாஹி சொல்கிறார்கள், அறிஞன் என்றால் அவன் அல்லாஹ்வை அஞ்சுவோன் அறிஞன். அவனிடத்தில் எவ்வளவு அறிவிருக்கிறது என்பதல்ல, இருக்கிற அறிவை கொண்டு அல்லாஹ்வை அஞ்ச வேண்டும். அல்லாஹ்வை அஞ்சுவது போலிகளை கொண்டல்ல, பிதாத்துகளை கொண்டல்ல, அனாச்சாரங்களை கொண்டல்ல, அல்லாஹ் ஒருவன் என்ற ஏகத்துவத்தை கொண்டு அல்லாஹ்வை அஞ்சுகிறவன் தான் உண்மையான அறிஞனே தவிர, தவறான பாதையில் நிலைத்து நின்று தவறான பாதையை மக்களுக்கு காட்டுகின்றவர்கள் அறிஞர்கள் அல்ல. இன்னமா யக்ஷல்லாஹ மின் இபாதிஹில் உலமா, அல்லாஹ்வை அஞ்சுவர்கள் தான் அறிஞர்கள், அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்கள் தான் உலமாக்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, பட்டங்கள், அவர்களுக்கு இருக்கிற பட்டங்கள், பதவிகள், அந்தஸ்துக்கள் நாளை மறுமை எங்களை காப்பாற்றாது. எவ்வளவு பட்டம் எடுத்தாய், எவ்வளவு எவ்வளவு அதிகாரத்தில் இருந்தாய், எந்த அந்தஸ்தில் இருந்தாய், எந்த கௌரவத்தில் இருந்தாய் என்று அல்லாஹ் கேட்க மாட்டான். ஷைகுல் இஸ்லாம் இமாமுனா இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் சொன்னார்கள், இந்த உலகத்திலே இருக்கிற எல்லா மக்களும் அல்லாஹ்வுடைய தூதருக்கு மாறு செய்து நீ மட்டும் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதை செய்தால் அல்லாஹ் நாளை வறுமையிலே நீ ஏன் உலக மக்கள் எல்லோருக்கும் மாற்றமாக செய்தாய் என்று அல்லாஹ் ஒரு கேள்வியே கேட்கவே மாட்டான். அல்லாஹ் உன்கிட்ட கேட்கிறது, நீ அல்லாஹ்வுடைய தூதருக்கு அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டாயா, அல்லாஹ்வுக்கு அல்லாஹ்வுடைய தூதருக்கு நீ கட்டுப்பட்டாயா என்ற கேள்விதானே தவிர, நீ மாமிக்கு கட்டுப்பட்டாயா, மனைவிக்கு கட்டுப்பட்டாயா, உம்மம்மா சின்னம்மா பெரியம்மாக்கு கட்டுப்பட்டாயா என்று அல்லாஹ் கேட்க மாட்டான். ஊர் மக்களுக்கு கட்டுப்பட்டாயா, உலகத்துக்கு கட்டுப்பட்டாயா, மத குருமார்களுக்கு கட்டுப்பட்டாயா அல்லாஹ் கேட்க மாட்டான். நீ குர்ஆனுக்கு சுன்னாவுக்கு கட்டுப்பட்டாயா? என்ன பதிலை வைத்திருக்கிறோம்? எங்கள் அந்தஸ்து எங்களுக்கு நாளை மறுமையில் விமோசனத்தை தருமா? அதை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டார்களா? இல்லையே. அகீதாவில் சலீமான உள்ளம் வேண்டும், தௌஹீதிலே இருக்கிற அந்த சலீமான இதயம் வேண்டும். காசு பணத்தால் கிடைக்காது, அந்தஸ்தால் கௌரவத்தால் இது கிடைக்காது. தலையை தடாவி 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 வளர்த்த அந்த அபூ தாலிபுக்கு அல்லாஹ் கொடுக்கவில்லையே. கொலை செய்ய வேண்டும் என்று நினைத்த பலருக்கு அல்லாஹ் கொடுத்தான். அது அல்லாஹ்வுடைய கையிலே இருக்கிறது. நாங்கள் அல்லாஹ்விடம் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த மார்க்கத்துக்கு அடையாளம் முக்கியம் அல்ல, ஆதாரம் முக்கியம். இந்த மார்க்கத்துக்கு போலி முக்கியம் அல்ல, இந்த மார்க்கத்துக்கு அகீதா முக்கியம். நாம் எந்த அகீதாவில் இருக்கிறோம், எந்த நம்பிக்கையில் இருக்கிறோம், எந்த நம்பிக்கையை மக்களுக்கு சொல்லிக் கொடுத்தோம்? அல்லாஹ் ஒருவன் என்ற நம்பிக்கையை சொல்லிக் கொடுத்தோமா? அல்லாஹ்விடம் கேட்க வேண்டும் என்ற நம்பிக்கை சொல்லிக் கொடுத்தோமா? அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது என்ற நம்பிக்கை சொல்லிக் கொடுத்தோமா? லா துஷ்ரிக் பில்லாஹ், அல்லாஹ்வுக்கு நீ இணை வைக்காதே என்று சொல்லிக் கொடுத்தோமா?